பயங்கரவாதிகள் பஹல்காமில் தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு பதிலடியாக இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்ட பயங்கரவாத முகாம்களை அழித்தொழிச்சாங்க. ஆனால் இந்த பஹல்காம் அப்படிங்கிற தாக்குதலே மோடி தன்னுடைய அரசியலுக்காக நடத்தினார். அதாவது அவரே நடத்த சொன்னது போல பல பிரச்சாரங்கள் அங்கே தமிழகத்துலேயும் சிலர் பண்ணிகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்காக அவர் பண்ணுறாரு அப்படின்னு. இதே போன்ற கருத்தரங்கத்தை கேரளா யூனிவர்சிட்டியில் தமிழ்துறை, அப்போவே தெரியும் இதுக்கெல்லாம் யாரெல்லாம் இதுக்கு பின்னால் இருப்பாங்கன்னு, அந்த தமிழ் துறையில் ஒரு கருத்தங்கம் நடத்தலான்னு இருந்திருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட வைஸ் சான்சலர் அவர் வந்து டாக்டர் மோகன் குன்னுமல் அப்படிங்கிறவர், அவர் வீடியோ பதிவாகவே அவர் போட்டிருக்காரு. எப்படிப்பட்ட தேச துரோகிகளாக இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அனுமதிக்க முடியாதுன்னு அதை கேன்சல் பண்ணிட்டேன். என்னுடைய கன்சர்ன் என்னென்னா, ஒரு பிரதமரை குறித்து அவதூறாக ஒரு கே யூனிவர்சிட்டியில் இவங்க பண்ணுறாங்க. ஒன்று, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை நமது இராணுவம் பார்த்துக்கும், இப்போ உள்நாட்டிலே இருக்கக்கூடிய இவர்களை நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட விசாரணை அமைப்பு என்ஐஏ போன்றவர்கள் இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீடியோ பதிவாகவே போட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் அவரோட கருத்தோடு முழுமையாக உடன்படுகிறேன். அந்நிய சக்திகளை நம்ம இராணுவம் பார்த்துக்கும், ஆனால் உடன் பிறந்தே உடனிருந்தே கொல்லும். இங்கே திங்கிறான், இங்கே புள்ள பெற்றுக்கிறான், இங்கேயே எல்லா விதமான சலுகையும் அனுபவிக்கிறான், இங்கேயே டாய்லெட் போகிறான், எல்லா வசதிகளும் அனுபவிக்கிறான்.
இங்கே புள்ள பெற்றுக்கிறான் நிறையா பாகிஸ்தான்காரனுக்கு இங்கே புள்ள பெற்றுக்கிற வேலையை
அதுக்கு தான் ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பாகிஸ்தான் இது திருமணம் ஆகி நவீன நாடு பிடிக்கும் யுக்தியாதாய் நல்ல வேலையா இந்த இதையும் சேர்த்து பதிவு செஞ்சிருந்தோம். தருமபுரி மாவட்ட பிஜேபி தலைவர் போய் இவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு கலெக்டர்கிட்ட. அதனால் அந்த கலெக்டர் உண்மையிலேயே ஒரு தேசபக்தி உடையவர். அந்த கலெக்டர் உடனே அந்த மனுவை வந்து
நீங்கள் ஏதாவது சொல்லாங்க, அவர் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி
பரவாயில்ல பரவாயில்ல அப்படியாவது நல்லது நடக்கட்டும், நல்ல கலகம் இருந்தால் தான் நியாயம் இருக்கும். அந்த கலெக்டர் உடனே எஸ்பிக்கு ஃபார்வேர்ட் பண்ணி பிஜேபி மாவட்ட தலைவர் சரவணன் வந்து எனக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய பங்களாதேஷி மற்றும் பாகிஸ்தானியர்களை கண்டுபிடித்து அப்புறப்படுத்த வேண்டும்னு கொடுத்துருக்காரு. இதன் மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு அப்டேட் செய்யுங்கன்னு சொல்லி a copy has been marked to B J P district president. இது உண்மையில் மிகப்பெரிய ஒரு இது. இந்த செயல் தமிழ்நாடு முழுவதும் அல்ல, நாடு முழுவதும் செய்ய வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் நிறைஞ்சிருக்காங்க, அந்நிய சக்திகள் நிறைஞ்சிருக்காங்க. அந்நிய சக்திகளுக்கு துணை போகிற அவங்க டிராவல்ஸ் நடத்துகிறாங்களா என்னன்னு தெரில. அவங்க ஆம்னி பஸ்ஸுங்கிறாங்களே அவங்கள, அது நானும் கேட்குறேன், நீங்கள் யாருமே சொல்ல மாட்டீங்க.
இல்லை, அவங்களுக்கு வேற ஒரு பேர் இருக்குது. சரி,
வடிவேலு மாதிரி நானும் அதுக்கு நீ நீ அதுக்கு சரிப்பட மாட்டேங்கிற கதையா என்னன்னே சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிற கதையா அந்த ஆம்னி பஸ்ஸை பற்றி என்னன்னே யாரும் சொல்ல மாட்டீங்க. சரி, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு தெரிய வரும்னு வச்சுக்கங்க. யாராவது ஒருத்தன் போனால் போகுதுன்னு என்னை கூப்பிட்டு சொல்லாமையா போட போகிறாங்க, அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஆம்னி பஸ்ஸுங்கிறாங்க, அது என்னன்னு தெரில. அந்த வாடகை வாயர் ஓலா யூபர் வாயர் திருமாவளவன் இருக்கார்.
அவர் கட்சியில் சேர்ந்தவரே ஒருத்தர் க கைது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இந்திய இராணுவத்தில்.
ஆ திருநெல்வேலியில் ஒருத்தர் க இதில் க அது என்ன ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை. ஒருவேளை திருமாவளவன் போன செய்தியில் நம்ம காவல்துறையை கண்டிச்சிருக்காரு, இதை மனசில் வச்சு தான் கண்டிச்சிட்டாரோ, அது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏதோ ஒன்று தமிழக காவல்துறை எப்பயாவது ஒத்தனையாவது கைது செஞ்சிருக்கேன். இதில் நம்ம எல் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள். அவரும் கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக இருந்து இந்த மாதிரி இதில் தான் சோஷியல் மீடியாவில் வரதெல்லாமே கவர் பண்ணி அவரும் கொஞ்சம் இதாக இது பண்ணுறதுனால நம்ம அவர் எல் முருகன் அவர்களையும் நான் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்றேன். கரெக்டாக எதிரிகளை அடையாளம் கண்டு இது பண்ண கொடுக்குற நாம் என்னென்ன இன்புட்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறார். நாம் இன்புட்ஸ் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை அவருக்கு. இந்த மாதிரி இப்போ திருமாவளவன் ஆம்னி பஸ்ஸு, அந்த திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர், நூற்றி இருபது பேர் கவிஞர் எழுத்தாளர். அதில் வந்து என் ஊர் ஓமாம்புலியூர், ஓமாம்புலியூர் என் ஊர், ஊர் ஊர் ஓமாம்புலியூர், இதை மாற்றி மா மடக்கி மடக்கி எழுதினா கவிதையாம். அப்போ கவிஞர் ஜெயராமன் இனிமேல் நான் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி எவனே ஊர் பேர் தெரியாதவன் நூற்றி இருபது பேர் இருக்கான். அதில் அந்த நூற்றி இருபது பேர் கையெழுத்து எனக்கு இந்த நூற்றி இருபது பேர் பேர்லேயே என்னையே இதில் எனக்கு உண்மையிலேயே ஏதோ இந்த பவா செல்லதுரை பேர்லாம் கொஞ்சம் மரியாதை இருந்தது. சரி, கம்யூனிஸ்டாக இருந்தால் என்ன, ஏதோ இந்த கம்யூனிஸ்ட் பைத்தியம் அவருக்கு இருந்திருக்கும். யோகி ராம் சுரத்குமாரோடலாம் இருந்திருக்காரு, பாலகுமாரனுக்கு நண்பனாக இருந்திருக்காரு, கொஞ்சமாவது அவருக்கு கொஞ்சம் வேல்யூஸ் இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் மரியாதையெல்லாம் போக்கி கொண்டு அந்த ஆள் முதல் கொண்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. நூற்றி இருபது பேரையும் என்னையே கண் வச்சு விசாரிச்சாதான் சரியாக இருக்குங்கிறது இருக்குது.
ஆனால் டீஎஸ்கலேட் பண்ணணும்னு அவங்க தான் கேட்க, மனித மனித நேயத்தை பற்றி தானே அவங்க பேசுகிறாங்க.
போங்கடா, அந்த இருபத்தாறு ஃபேமிலியை சுட்டவனை நேராக கண்டுபிடிங்க. போய் அந்த அந்த சிவாஜி கணேசன் படம் ஒன்று வரும், அவர் லாரி டிரைவராக இருந்தோ ஏதோ இருந்தோ ஒருத்தனை கொன்னுடுவார், எதேச்சும் ஆக்சிடென்ட்டில் செத்து போயிடுவான். அந்த வீட்டில் போய் கடைசியில் அவர் வந்து தன் வாழ்நாளை அந்த வீட்டுக்கு சேவகம் செஞ்சு கழிப்பார். இவங்க என்ன பண்ண, அந்த தீவிரவாதியெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து இருபத்தாறு வீட்லேயும் விட்டு, உன்னுடைய வேலையே இனிமே நீ உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த குடும்பத்துக்கு தொண்டு ஊழியம் செய்ய வேண்டியது உன் கடமைன்னு இந்த நூற்றி இருபது பேரும் செய்யலாமே.
நல்ல இதை தான் சொல்ல வந்தீங்களா? நான் என்ன நினச்சேன், அந்த தீவிரவாதிகள்கிட்ட போய் நீங்களும் ஜிப்பை வந்து காட்டுங்கடான்னு நீங்கள் அவங்கள சொல்லிட்டீங்களா நினச்சேன்.
இல்லை, அதை கூட பண்ணலாம். நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. நான் சில பேரால் முடியாதுன்னு வச்சுங்க, லேட்டஸ்ட் அது எனக்கு வேணாம், நம்ம போவோம் வாங்க. அதில் இந்த நூற்றி இருபது பயலுக மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் மறைமுகமாக, நேரடியாக, குதர்க்கமாக, கொடூரமாக, அதாவது இவங்களுடைய எல்லை மீறிய செயல்கள், மோடியை விமர்சிக்கிறவங்கிற பேரில் மல்லாக்கா படுத்துட்டு எச்ச உமியிறத்தனமாக இங்கே தின்னுட்டு இங்கே டாய்லெட் போயிட்டு இந்த நாதாரிகள், இந்த படு படுபாவிகள், இவங்களெல்லாம் என்ன வார்த்தையால் வேணாலும் திட்டலாம், நம்ம அர்ச்சிக்கலாம். ஒன்று, நீ என்ன கையால் ஆகாதத்தனமாக பேசுறியன்னா, நான் இதெல்லாம் தொகுத்து மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் முருகன்ஜிட்டன்னு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் கொடுக்க போகிறேன். உறுதியாக அவரும் நடவடிக்கை எடுப்பார். இதில் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை தொகுத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களும் யார் யாரெல்லாம் முடிஞ்சதுன்னா என்னுடைய சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறவங்க, பார்க்குறவங்க எனக்கு தயவு செஞ்சு எனக்கும் அனுப்புங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் இதை நாம் கேரளா
எல்லா ஹேண்டில்ஸும் யார் யாரெல்லாம் இராணுவத்துக்கு எதிராக
செய்கிறாங்களோ கண்டிப்பாக நாம் அதை செய்யணும். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது ஹேண்டில் எடுத்து வச்சுருக்கேன். ட்விட்டர் மட் ட்விட்டர், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தமிழ்நாட்டில் இது வந்து ஒரு அடுத்த காஷ்மீர் ஆகிடுமோங்கிற ஒரு அச்சத்தை இந்த இந்த பஹல்காம் இது மூலமாக நம்மளால் இதோட வெலாசிட்டி ஆஃப் the problem நம்மளுக்கு இது வரைக்கும் முன்னாடி தெரியாமல் இருந்தது, இந்த கிராவிட்டி தெரியாமல் இருந்தது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருந்தோ கிளம்பி வரான். இந்த மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே கிராமங்களில் பார்த்தீனியம் செடி முளைக்கும் பாருங்கள். இந்த பார்த்தீனியம் செடிக்கு ஈக்குவலாக, காட்டுக்கருவிக்கு ஈக்குவலாக இங்கே வந்து இந்த பாரத நாட்டின் மீது வெறுப்பை உமிழும், அதுவும் இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வாழக்கூடிய பயல்கள்லாம் ஒரு அடாத செயல்களை செய்கிறாங்க. இது
ஹைதராபாத்தில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விஜயநகரா கர்நாடகாலையும் ஒரு டாக்டர், ஃபோர்த் இயர் டாக்டர், அவங்க லேடி டாக்டர்.
கர்நாடகாவில் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இதுக்கு ஊர்வலம் பேரணியெல்லாம் போய் சாலிடாரிட்டியை தெரிவிக்கக்கூடிய தேசபக்தி மிகுந்து காணப்படக்கூடிய, இப்போ இந்த தடவை அவரை நம்ம தத்தின்னு சொல்ல வேணாம், நம்ம தமிழக முதல்வர், மரியாதைக்குரிய முதல்வர், தேசபக்தியுடன் செயல்படக்கூடிய முதல்வர், கண்டிப்பாக நாம் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கு அதை அவங்களுடைய அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சிட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.